நேற்றோ நேற்று முன்தினமோ ஒரு நண்பர் தொலைபேசியில் பேசி கையில் ஒரு கையெழுத்து பிரதி இருக்கு, நீங்க தயவுசெய்து அதை பதிப்பித்து அச்சிட்டு வெளியிடணும்னு கேட்டுக்கொண்டாரு. ஒரு பதிப்பாளர் சொன்னார். நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு பதிப்பாளர் கிடைக்கல அல்லது வாய்ப்பு கிடைக்கல. அவர்களால சொந்த செலவுல அந்த மாதிரியெல்லாம் இப்ப அதீதமான ஆசையெல்லாம் கிடையாது. பார்க்கலாம். முதல்ல தமிழ்நாட்டு மக்கள், தமிழ் பேசும் மக்கள், தமிழர்கள் என்று பெருமையோடு சொல்லிக் கொள்ளும் மக்கள் ஒரு நூலுடைய முதல் பதிப்பினுடைய 2000 பிரதி வாங்கணும். அரசியல் சம்பந்தமான
Mic sir, mic audio sir.
இது அரசியல் சம்பந்தமான ஊடக சந்திப்பா அல்ல. முதல்ல நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நாங்க அனைத்து நாளிதழ்கள், வார இதழ்கள், இலக்கிய வலைத்தளங்களுடைய பிரதிநிதிகளைத்தான் அழைத்தோம். ஆனால் நீங்க எல்லாரும் வந்திருக்கிறத பற்றி எனக்கு மகிழ்ச்சி. ஆனால் அரசியல் சம்பந்தமாக எந்த கருத்தையும் நான் தெரிவிக்க போவது கிடையாது. அரசியல் சம்பந்தமான எந்த கேள்விகளுக்கும் பதில் சொல்ல போவது கிடையாது. இது முழுக்க முழுக்க அரசியலுக்கு அப்பால் என்னுடைய நீண்ட கால விருப்பம். சில நண்பர்களோடு இணைந்து எழுத்து என்ற ஒரு இலக்கிய அமைப்பை உருவாக்கி இருக்கிறோம். எழுத்து இலக்கிய அமைப்பை பற்றி மட்டுமே நான் ஒரு 5-6 நிமிடங்கள் பேசப் போகிறேன். எழுத்து இலக்கிய அமைப்பை பற்றி மட்டுமே ஒரு 2 கேள்விகளுக்கு பதில் சொல்ல போகிறேன். ஆகவே அரசியல் நிருபர்கள், அரசியல் ஊடக நண்பர்கள் மன்னித்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்கிறேன். Those media representatives who are interested in Tamil literature. But I'm happy that so many of you have turned up, but that is not the subject of today's press conference. தமிழில நூல்கள் வர்றது மிக குறைவாக இருக்கிறது. குறிப்பாக புதிய எழுத்தாளர்கள், இளம் எழுத்தாளர்கள் தங்களுடைய முதல் நூலை பதிப்பித்து வெளியிடுவதற்கு மிகப்பெரிய சிரமங்களை எதிர்நோக்கியிருக்கிறார். பல பேருக்கு முதல் நூல் கூட வெளிவருவது கிடையாது. 30 ஆண்டுகளுக்கு முன்னால் என்னுடைய நெருங்கிய நண்பர், ஒரு பிரபல எழுத்தாளர், அவர் பெயரை நான் குறிப்பிட விரும்பவில்லை. அவர் பல பத்திரிகைகளில் சிறுகதை எழுதினார், நாவல் எழுதினார். ஆனால் முதல் நூலை வெளியிட முடியவில்லை.
மிகுந்த சிரமத்துக்கிடையே முதல் நூலை வெளியிட்டார். பிறகு பல நூல்களை வெளியிட்டார். அதை போல எத்தனை எழுத்தாளர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கிறது நினைத்து பார்க்கும் பொழுது கவலையாக இருக்கிறது. கோவையிலே நடந்த செம்மொழி மாநாட்டில் நிறைவு நாள் விழாவில் நான் கலந்து கொண்டு பேசும்போது ஒரு யோசனை சொன்னேன். தமிழ்நாடு அரசு இதற்கென்று ஒரு பெரிய தொகையை ஒதுக்கி அந்த தொகையிலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தின் மூலமாக புதிய எழுத்தாளர்கள், குறிப்பாக இளம் எழுத்தாளருடைய முதல் நூல் பதிப்பித்து வெளியிடுவதற்கு துணை செய்ய வேண்டும் என்று சொன்னேன். அந்த யோசனை பரவலாக வரவேற்கப்பட்டது. அதை ஏற்று செயல்படுவதாக அரசு தரத்தில் சொன்னார்கள். ஆனால் பிறகு எதுவும் நடந்ததாக எனக்கு தெரியல. இன்னைக்கு அரசு நூலகங்கள்ல கூட தமிழ் நூல்களை வாங்குவது மிக அரிதாக இருக்கிறது. அதை பற்றி பல பல செய்திகள் வருகின்றன. அது உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அரசு நூலகங்கள்ல 600 பிரதிகளை விற்பதற்கு தலைகீழாக நிற்க வேண்டியிருக்கிறது. தோப்புக்கரணம் லாப நஷ்டத்தோடு இயங்குகிற அறக்கட்டளை அல்ல. லாப நஷ்ட நோக்கம் இல்லாமல் முழு செலவையும் ஏற்றுக்கொண்டு இந்த முதல் நூலை வெளியிடப்படும். வருஷத்துக்கு எத்தனை நூல் அந்த மாதிரி கிடைக்கும்னு எனக்கு தெரியல. ஆனா நான் பேசிய பல நண்பர்கள் எல்லாம் நிறைய இளம் எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க. நிறைய பேர் படிகளை தருவார்கள், கையெழுத்து பிரதி அல்லது தட்டச்சு பிரதியை தருவார்கள். அதை நல்ல இலக்கியவாதிகளை கொண்டு தேர்ந்தெடுத்து ஆண்டுக்கு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலே நூல்களை வெளியிட முடியும் என்று நம்பிக்கை தந்திருக்காங்க. எனக்கு முதல் வருஷத்துல 10-12 நூல்களை வெளியிட்டால் நான் மகிழ்ச்சி அடைவேன். 10-12 நூல்கள் கிடைக்குங்கிற நம்பிக்கையில தான் அதை தொடங்கி இருக்கிறோம். அருமை நண்பர்கள் டாக்டர் அவ்வை நடராஜன், கவிஞர் மு. மேத்தா, கவிப்பேரரசு வைரமுத்து, மரபின் மைந்தர் முத்தையா 4 பேரும் அறங்காவலராக இருப்பதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் துணையோடு இந்த அமைப்பு தொடங்கப்பட்டிருக்கிறது. திங்கட்கிழமை மாலை 6 மணிக்கு, அதாவது நவம்பர் மாதம் 3ஆம் தேதி மாலை 6 மணிக்கு அதனுடைய அறிமுக விழா. எங்களுக்கு கிடைத்த முகவர்களுக்கெல்லாம் அழைப்புகள் அனுப்பியிருக்கிறோம். இலக்கிய அன்பர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், நாவலாசிரியர்கள், பதிப்பாளர்கள், பத்திரிகை ஆசிரியர்கள் என்று எல்லாருக்கும் அழைப்பு அனுப்பியிருக்கிறோம். இதன் மூலமாக இந்த செய்தி பரவி புதிய எழுத்தாளர்கள், இளம் எழுத்தாளர்கள் தங்கள் நூல்களை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று அன்பு கேட்டுக்கொள்ளப் போகிறோம். அதை நல்ல இலக்கியவாதிகளை கொண்டு நல்ல நூல்களை தேர்ந்தெடுத்து தரமான நூல்கள், உயர்ந்த இலக்கியம் என்று எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல நூல்களை வெளியிடுவதற்காக இந்த அமைப்பு தொடங்கப்பட்டிருக்கிறது.